வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகிடுதலின் அடிப்படை பகுதி 2. அலகிடுதலின் அடிப்படை பகுதி 1 வீடியோவில் நேத்து நேர் மற்றும் நேர்வுக்கான விதிமுறைகளை பார்த்துருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இன்னைக்கு இந்த பகுதி 2 வீடியோல நிரை மற்றும் நிரைபுக்கான விதிமுறைகளை பார்க்க போறோம். ஒன்று, இரு குறில் இணைந்து வருவது, அதாவது குறில் கூட்டல் குறில். இந்த மாதிரி அடுத்தடுத்து ரெண்டு குறில் எழுத்துக்களை ஒன்னா சேர்த்து நம்ம பிரிக்க வேண்டிய சூழல் வந்தால் அது நிரை. எடுத்துக்காட்டா சில வார்த்தைகளை கொடுத்துருக்கேன் பாருங்க. அகரம், பதநீர், கலசம், சொலவடை, வலசை. இந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகரம், பத நீர், கல சம், சொல வடை, வல சை, இப்படி நம்ம பிரிப்போம். இதுல எல்லாமே முதல் இரண்டு எழுத்துக்கள் பாருங்க, இரண்டு குறில்கள் பக்கத்துல பக்கத்துல வந்திருக்கு. ஆக இது வந்து என்னது? நிரை. அடுத்து 2, ஒரு குறில் ஒரு நெடில் இணைந்து வருவது. அதாவது ஒரு குறிலும் அது பக்கத்துல ஒரு நெடிலும் வந்தா அந்த இடத்துல நம்ம பிரிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நெடிலுக்கு அப்புறம் குறில் வந்தா நெடிலோடு அந்த இடத்துல பிரிவு ஏற்பட வேண்டும். இப்ப இங்க பாருங்க, ஒரு குறில் ஒரு நெடில் இணைந்து வருவதற்கு சில வார்த்தைகளை உதாரணமா கொடுத்திருக்கேன். எடுத்துக்காட்டு மகா மகம், பகாபதம், சிநேகம். இந்த வார்த்தைகள் எல்லாமே முதல்ல இருக்கக்கூடிய மகா, பகா, சினே அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம். இதுல மகா ஒரு குறிலும் அது பக்கத்துல ஒரு நெடிலும் இருக்கு. பகா ஒரு குறில் ஒரு நெடில், சினே ஒரு குறில் ஒரு நெடில். இப்ப இந்த ஒரு குறிலும் அது பக்கத்துல ஒரு நெடிலும் வந்துருச்சுன்னா அது வந்து என்னது? நிரை. மூன்றாம் விதி, குறில் கூட்டல் குறில் கூட்டல் ஒற்று. அதாவது ஒரு இரண்டு குறில்களும் அது பக்கத்துல ஒரு ஒற்றும் வந்தா அது வந்து என்ன ஆகும்? அதுவும் நிறைக்கு கீழே தான் வரும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பரன், முரண், அரண், இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் சேர்ந்து வர்றது என்னது? நிரை. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க, ஆயினும். இந்த வார்த்தையை நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆ தனியா பிரிச்சிடணும், இனும் அப்படின்னு தனியா பிரிக்கணும். இதுல ஆன்றது ஒரே ஒரு நெடில் இருக்கு, நேர் விதியில வரும். இனும் அப்படின்னு பிரிக்கும் போது ரெண்டு குறிலும் பக்கத்துல ஒரு ஒற்றும் இருக்கு இல்லையா, இதுதான் நிறை விதிக்கு வரும். அடுத்து விதி 4, குறில் கூட்டல் நெடில் கூட்டல் ஒற்று. அதாவது ஒரு குறில் வரும், அது பக்கத்துல ஒரு நெடில் வரும், அதுக்கப்புறம் ஒரு ஒற்று வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, விலாங்கு. இப்ப இதுல விலாங்கு தனியா பிரிக்கணும். விலாங் அப்படின்றது பாருங்க, ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று இருக்கு. அப்ப இந்த விலாங் அப்படிங்கிறது நிரை. அடுத்தது நிரைபு. நிரைபு வந்து பிறப்புன்னு சொல்லுவாங்க.
இது வந்து ஒரு பாடலுடைய கடைசி வார்த்தையில தான் வரும். நேர்புவும் நிறைவுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அதாவது நேர்பு எப்படி பாடலுடைய கடைசி வார்த்தையாக தான் வருமோ அதே மாதிரி நிறைவுவும் பாடலோட கடைசி வார்த்தையாக தான் வரும். நேர்பு வந்து எப்படி உகரம் பெற்று முடியுமோ அதே மாதிரி நிறைவுவும் உகரம் பெற்று தான் முடியும். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்னே ஒன்று தான். என்னன்னா நேர்பு வந்து நேர் விதிகளில் இருக்கக்கூடிய வார்த்தைகளோட உகரம் சேர்ந்து வரும். நிறைவு நிறை விதிகளுக்கு உட்பட்ட வார்த்தைகளோடு உகரம் பெற்று முடியும். இதான் வித்தியாசம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பொழுது. இந்த வார்த்தையை நம்ம பிரிக்க தேவையில்லை, ஏன்னா இது நிறைவு. அதே மாதிரி கனவு, இந்த வார்த்தையும் கடைசி வார்த்தையாக இருக்கும் பட்சத்துல இது வந்து என்னது? நிறைவு. இப்ப அலகிடுதலுக்குரிய வாய்ப்பாடை பார்த்துடலாம். முதல்ல ஓரசை சீர்க்குரிய வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர், அதை நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறை மலர், நேர்பு காசு, நிறைவு பிறப்பு. அடுத்து ஈரசை சீர், நேர் நேர் வந்தா அது தேமா. இந்த பாடல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். அடுத்து மூவசை சீர் பார்த்தீங்கன்னா நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிளங்காய், நேர் நிறை நேர் புளிமாங்காய், நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி. வாய்ப்பாடு இவ்வளவுதான். அலகிடுதல் எப்படி செய்யணுங்கிறத நாளைய வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம சேனலில் தொடர்ந்து TRB எக்ஸாம்க்குரிய syllabus பாடங்களை தான் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்க TRB syllabus cover பண்ணுற எல்லா வீடியோவுடைய லிங்கையும் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you. மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.